அழகான வாழ்க்கை உண்டாக சவால்களின் முன்னிலையில் தயங்க மாட்டோம் என்று திருக்குறளின் சாரத்தை அதனூடாக எடுத்துக்காட்டியும் வழிகாட்டும் ஒழுங்கமைக்கப்பட்ட அரசு நிர்வாகம் ஒன்றின் பங்காளர் ஒருவர் என்ற வகையில் நான் பொதுமக்களின் பணத்திலிருந்து சம்பளம் பெறும் அரசு உத்தியோகத்தர் என்ற வகையில் அரச கொள்கைகள் மற்றும் இலக்குகளை நடைமுறைப்படுத்தும் போது என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள கடமை பொறுப்பினை வினைத்திறனுடன் பயனுறுதியுடனும் செயலூக்கத்துடனும் அதிகூடிய அர்ப்பணிப்புடன் நேர்மையுடனும் பொதுமக்களுக்கு சார்பாகவும் முழு நிறைவாக நிறைவேற்றுவதாக உறுதிமொழிகின்றேன். சத்தியப்பிரமாணம் செய்கின்றேன். நன்றி.